வணக்கம் நண்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஸ்தர ராசியில ரொம்ப அதிர்ஷ்டசாலி இவங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே மத்தியம வயசு வரைக்கும் நிறைய போராட்டங்கள் சந்திக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சாதாரணமாக எல்லாருக்கும் கிடைக்கிற விஷயம் கூட இவங்க போராடி தான் பெற மாதிரி இருந்திருக்கும். ஆனால் மத்தியம வயசுக்கு மேலே வீடு, மன, சொத்து, சுகம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னு தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். வீரமும் உண்டு, விவேகமும் உண்டு. ஏன்னா மொழி, மண், நீருக்காக எல்லை கடந்து போராடக்கூடிய ஒரு குணமும் கொண்டுன்னு சொல்லலாம். செவ்வாய் தான் உங்களுக்கு ராசி அதிபதி இருக்கிறதால போராட்ட குணத்தை உங்களுக்கு இயல்பில் தருவார். செவ்வாய் பகவான் ராசி அதிபதி வந்திருக்கிறதால இயற்கையிலேயே ஒரு வீர குணம் நிறைஞ்சவங்களா இருந்தாலுமே அதே மாதிரி பல போராட்டம், மனக்குழப்பத்துக்கும் அவர் தான் காரணமாக அமைஞ்சிருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துல ஒரு நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு எல்லாமே சரியான தீர்ப்பு சொல்லக்கூடிய உங்களுக்குன்னு வர்றப்ப கொஞ்சம் குழம்பி தான் போயிருவீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்குமே இந்த அதர்மத்தையும் அநியாயத்தையும் தட்டி கேட்க வைப்பார். கண்டு காணாமல் உங்களால் இருக்க முடியாது. மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை, உங்கள் குடும்ப உறுப்பினருக்கு ஒரு பிரச்சனையாலே பதறி போயிருங்கன்னு சொல்லலாம். பாதிப்போ இழப்போ எதுவும் ஏற்படக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருப்பீங்க. களத்தில் இறங்கி வேலை செய்வீங்கன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைக்கும் ஆன்மீகத்தை இடையில ஊசலாடக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நிறைய சூட்சும அறிவு நிறைஞ்சிருக்கும். நிறைய ரகசியங்கள் மனசுல வச்சிருப்பாங்க, அதை வெளியே சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லலாம். சில சமயம் இந்த ஆன்மீகத்திற்கும் குடும்ப வாழ்க்கை இடையில ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆன்மீகம் என்ன ஒரு சில நேரம் அதிகமாக இருக்கும், குடும்ப வாழ்க்கையும் பராமரிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே சமயம் சில சமயம் மனைவி பிள்ளைகளோட நல்லபடியாக சந்தோஷமா மனமகிழ்ந்து பேசுறது உண்டு, சில சமயம் ஒதுங்கி இருக்கிறது உண்டுன்னு சொல்லலாம். இதனாலேயே வாழ்க்கை துணையா இருந்தாலுமே இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறத ஓரளவுக்கு தான் அவங்களால சொல்ல முடியும். உள் மனசை பொறுத்த வரைக்குமே இவங்க எப்போதுமே ஏதாவது ஒரு சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கிட்டையும் வரமுறை தாண்டி பேசுறது, வரமுறை தாண்டி போய் சம்பாதிக்கிறது, மற்றவங்க கிட்ட உதவி கேட்கறது, இது எதுவுமே இவங்க மனசுல இடம் கொடுக்காதுன்னு சொல்லலாம். இவங்க ஒரு இடத்துல உட்காந்து யோசிக்கிறத விட எங்கேயாவது பயணம் செய்யறப்ப இவங்க சிந்தனை கூர்மையா இருக்கும். புது புது யோசனை இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். பயணத்தின் போது நீங்க யோசிக்கக்கூடிய விஷயத்து எல்லாமே ஒரு பக்கம் நீங்க குறிச்சு வச்சிருக்கிறதா நல்லது. இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு தீர்வாமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி சித்தர்களுடைய வழிபாடு செய்யறது, மகான்களுடைய வழிபாடு செய்யறது, இது எல்லாமே நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நுண்ணறிவு மிக்கவங்க தான் நீங்க. கூர்மையா யோசிச்சு வைக்கிறப்ப கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால கந்தவேல் முருகனுடைய வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்யறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாம். அதே மாதிரி ரத்த தானம் உங்களால முடிஞ்சவங்களுக்கு உங்களால முடியிறப்ப ரத்த தானம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். தாய் தந்தையரை உங்க கூடவே வச்சு நீங்க பராமரிக்கிறப்ப கண்டிப்பா நல்ல மாற்றம் உண்டு. வீட்டுல மூத்தவங்க இருந்தா அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்க எப்போதுமே பெற்றுட்டு வரணும். இது உங்களுக்கு எப்போதுமே சிறந்த பலனை ஏற்படுத்தி தரும். ரொம்ப முக்கியமா எந்த ஒரு தெய்வ வழிபாடா இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டை மறக்காம நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பாதான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. இனி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ராசநாதன் அஷ்டமத்தில் இருந்தாலும் உங்களுக்கு தன குடும்ப ராசியை பார்க்குறாரு. பொதுவாக எங்க இருந்தாலுமே ராசநாதன் எந்த ராசியை பார்க்குறாரோ அந்த ராசியில நன்மை கொடுப்பார். அதோட குருவுங்க ராசியை பார்க்கறதால சாதகமான அமைப்பு தான், தடுமாற்றம் வேண்டாம். ஆரம்பத்துல ஒரு பயங்கிறது இருக்கும், ஆனால் அதை பத்தி கவலைப்படாதீங்க. கேது 11ஆம் இடத்துல பலமா உட்கார்ந்துருக்கிறார். 5ல சுக்கிரன் இருக்கிறதால நல்ல அமைப்பு தான், கலங்க வேண்டியதில்லை. பொருளாதாரம் நல்லபடியாக அமையும், கடன்கள் குறையும், குடும்ப சூழல் கருத்து வேறுபாடு இல்லாம ஒரு அனுகூலமா அமையும். தொழில் முன்னேற்றம், கல்வி முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. உடல் ஆரோக்கியத்தின் மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. குழந்தைகளோட உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமா இருங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றம் இந்த காலம் சாதகம்தான். எதிர்பாராத நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய நேரம், நல்ல மாற்றம் உங்களுக்கு வந்தக்கூடிய நேரம். முக்கியமா பிரமுகர்களுடைய சந்திப்பு இந்த நேரம் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதனால சாதாரணமாகவே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நேரம் தான். அதே சமயம் கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம செவ்வாயும் அர்த்தாஷ்டம சனியும் நீங்க கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா உடல் உபாதை ஏற்படும். வாகனம் பயணங்களும் கவனமா இருக்கணும். இரவு நேர பயணமா இருந்தா முற்றிலுமா தவிர்க்க பாருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை ஈடுபட வேண்டாம். இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருக்கிறதா நல்லது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை பெரியவங்களுக்கு உங்களுக்கு சின்ன சின்ன வாக்குவாதங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் நீங்கள் தாழ்ந்து தான் போயாகணும்னு சொல்லலாம். ஒரு குடும்பம்னு வந்துட்டா எல்லாருமே சேர்ந்து பயணம் செஞ்சாதான் இந்த காலகட்டங்களை சிறப்படைய முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆளுக்கு ஒரு பக்கம் நின்று கொடி பிடிச்சிங்கன்னா இந்த காலம் உங்களால் கொஞ்சம் உங்களுக்கு பாதகமான பலனை ஏற்படுத்திடும். அதனால குடும்ப வாழ்க்கையில் பொறுத்த வரைக்குமே விட்டு கொடுத்து போக பாருங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். குடும்பங்களோட குலதெய்வ கோவிலுக்கு நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சாதகமான பலனா வந்து சேரும்னு சொல்லலாங்க. மேலுமே எந்த ஒரு வேலையுமே மூன்றாம் நபரை நம்பி நீங்க ஒப்படைக்க கூடாது. நீங்களே கண்ணும் கருத்துமா இருந்து செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பெரிய பெரிய திட்டம் எல்லாமே மனசுல வச்சிருப்பீங்க, எப்படியாவது சாதிக்கணும்னு நினைப்பீங்க. அடுத்த வருஷம் எல்லாமே ஒரு பெரிய பணக்காரராக ஆயினுங்கிற ஒரு எண்ணம் இல்லாம இருக்கும், முயற்சி எல்லாமே மேற்கொள்ளுங்க. சில சில தடைகள் வரதான் செய்யும், சங்கடங்கள்ங்கிறது வரதான் செய்யும். ஆனா அது எல்லாமே தகர்த்துட்டு வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கணுங்கிறது மட்டும் குறிக்கோளா இருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் தான். உங்களுடைய முயற்சிகளுக்கும் நண்பர்களும் உறவினர்களும் துணையா நிற்பாங்க. பயப்படவே வேண்டாம். இந்த காலம் சிறப்பான காலம். வியாபாரம் வேலை எல்லாமே நீங்க நினைச்சதை விட நல்லபடியா நடக்கும். தினமுமே விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க. தேங்காய் உடைங்க. சுக்கு நூறா உங்க பிரச்சனை எல்லாமே உடையக்கூடிய வாய்ப்பு வந்திருக்குன்னு சொல்லலாம். வெற்றடையவே முடியாதுன்னு நினைச்ச விஷயம் எல்லாமே நல்லபடியான மாற்றத்தை கொடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். திடமான நம்பிக்கை இருந்தா போதும், தெம்பும் உற்சாகமும் இருந்தா போதும், நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதால நிறைஞ்ச அறிவு திறமை இருக்கும். பயன்படுத்தவோ சாதிக்கவோ முடியலையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு எல்லாமே மனக்குறவை தீருன்னு சொல்லலாம். திறமை வெளிப்படுத்துங்க, நிச்சயம் நல்ல மாற்றம். அர்த்தாஷ்டம சனி முடியறதால நம்பிக்கை தைரியம் இயல்பாக அதிகரிக்கும். இன்னல்கள் இடைஞ்சல்கள் குறைஞ்சி மகிழ்ச்சி உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். அனாவசிய செலவு மட்டும் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க பாருங்க. திட்டமிட்டு செயல்பட பாருங்க.
சுப செலவு இந்த நேரம் அதிகரிக்கும். நிலுவையில் இருந்த பாக்கி வந்து சேரும். தொழில் மேன்மை, வியாபார விருத்தி, புதிய கிளை அமைக்கிறது, புதுசாக தொழில் தொடங்குறது மாதிரி பல பல நன்மை உண்டாகும். உங்க எண்ணம், திட்டம் எல்லாமே செயல் வடிவம் பெறக்கூடிய நேரம். சுப மாற்றத்தை தரக்கூடிய இடப்பெயர்ச்சி உண்டாகி இருக்கிறதால மகன் மகளுக்கு விரும்பின விதத்துல வரன் அமையும். எதிரி தொல்லை நீங்கும். இதுவரைக்கும் தொல்லை கொடுத்து வந்த உடல் உபாதை விலகி ஆரோக்கியம் மேம்படும். அரசியல் துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு விபரீத ராஜயோகம் தரக்கூடிய காலம். தொடர்ந்து ஜீவ ராசிகளுக்கு, பறவைகளுக்கு உணவிடுறது, தண்ணீர் மாதிரியான விஷயங்களை நீங்க ஏற்படுத்தி தர்றது ஒரு நல்ல முன்னேற்றத்தை இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசி அன்பர்கள் சூரியனுடைய நிலையால இந்த காலம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். நிர்வாக திறமை சிறப்பாக இருக்கிறதால எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த நேரம் நல்ல செய்தி உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நேரம். அனுகூலமான பலன் உண்டு. புதிய யுத்திகளை கையாண்டு தொழில வெற்றி பெறுவீங்க. சந்திரனோட ஆதரவால சாதுரியமா பல காரியங்கள் செய்ய போறீங்கன்னு சொல்லலாம். வயிறு கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால உணவு விஷயத்துல கவனமா இருங்க. வேலையில மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி கோடி ரூபாய் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இந்த எதிர்மறை சிந்தனை, எதிரான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க ஈடுபட வேண்டாம். தொடர்ந்து விவசாய தொழிலை பொறுத்த வரைக்குமே வெற்றிகரமா அமையும். தேங்காய் விற்பனையில அமோகமான லாபம் உண்டாகுன்னு சொல்லலாம். வீண் கவலை அதிகரிச்சு மன நிம்மதி இழந்துடாதீங்க. எதிலுமே இந்த நேரம் தெளிவான சிந்தனை வேணும்னா தேவையில்லாத குழப்பத்தை தவிர்த்தாலும் போதும். கொஞ்சம் செலவை கட்டுப்படுத்த பாருங்க. பொருள் சேர்க்கை இந்த நேரம் அதிகரிக்கிறதா இருக்கிறதால கொஞ்சம் நீங்க பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் கவனமா இருக்கணும். ஆடம்பரமான நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈடுபடுறது, இது எல்லாமே உங்க மனசு இந்த நேரம் ஈடுபடும். மனசை கட்டுப்படுத்துங்க. ஆன்மீக பெருங்களுடைய சந்திப்பை ஏற்படுத்திக்கிறது நல்லது. இது மன அமைதியை கொண்டு வந்து தரணும்னு சொல்லலாம். உறவினர் வகையால பண செலவு உண்டாகலாம். கணவன் மனைவி உறவு இந்த நேரம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பேச்சுவார்த்தையில மட்டும் கொஞ்சம் தன்மை நடந்துக்கு பாருங்க. குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் வாழ்க்கை துணையால நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். கொஞ்சம் பிடிவாத குணத்தை நீங்க இந்த காலகட்டங்களை நீங்க விட்டு கொடுக்கணும். தொடர்ந்து விருச்சிக ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். விசாகம் 4ஆம் பாத உடையவங்களுக்கு தன வருமானம் சிறப்பா இருக்குது. செல்வத்துக்கு அதிபதியான அலைமகள் உங்களை பார்க்க சிரிக்கக்கூடிய நேரம், மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். விவசாயத்துறையில விளைச்சல் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள நல்ல மாற்றம், அதிகாரமிக்க பதவி உயர்வு உண்டாகும். தொடர்ந்து ஒரு சிலருக்கு இந்த தலைவலி, கண்ணுள்ள பிரச்சனை வந்து சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவலைப்பட வேண்டாம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் உங்க சேமிப்பின் மூலமா புதிய ஆபரணம் வாங்கி மகிழ்வீங்க. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலம் பெண்கள் பொறுத்த வரைக்குமே ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமா இருக்கும். குடும்ப முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. வாழ்க்கை துணைக்கு இந்த நேரம் அவங்களுக்கு தகுந்த வேலை செஞ்சு கொடுக்கறதால மகிழ்ச்சி உண்டாகும். மதிப்பு கௌரவம் உயர்ந்து வரும். சோம்பேறித்தனம் கொஞ்சம் அதிகரிக்கும், கவனமா இருங்க.
எல்லா நாட்களும் உங்களுக்கு இந்த நாட்கள் சிறப்பாக இருக்குது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் கொஞ்சம் கவனமா இருங்க. இன்பமும் துன்பமும் கலந்தது தான் வாழ்க்கைங்கிறத கவனம் எடுத்துக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இந்த நேரம் கொஞ்சம் இருக்கும். நேர்மையும் கடின உழைப்பு மட்டும்தான் நல்ல ஊதியமாக உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். வாழ்க்கையில நீங்க எடுக்கிற ஒவ்வொரு அடியுமும் வெற்றியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய நேரமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல இடத்துல திருமணம் நடக்கும். பெண்களால லாபம், வீட்டில் சுப நிகழ்ச்சி, தன சேர்க்கை இந்த நேரம் சிறப்பா இருக்குது. பலராலையும் குற்றம் சாட்டப்பட்டு வந்த உங்க வாழ்க்கையில இனி நல்ல மாற்றம். வேலையிலுமே பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். உங்க எண்ணம் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. பணம் பத்தின சிந்தனை அதிகமா இருக்கும். அரசு தொடர்பான விவகாரங்களை தொல்லை கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கும். தீயவங்க நட்பு கொஞ்சம் இந்த நேரம் ஏற்படும். மனசு சஞ்சலம் ஏற்படலாம். இந்த விஷயத்துல கவனமா இருங்க. புதிய திட்டங்கள், தொழில லாபம், வாகனங்களை போகும்போது கொஞ்சம் கவனம், வேகத்தை குறைச்சிருங்க, எச்சரிக்கையா இருக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.